அமானுஷ்யங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம கேள்விப்படாத விஷயங்கள்ல ஒண்ணு இந்த அமானுஷ்யம். ஸோ அமானுஷ்யத்துக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
தீர்க்கக்கூடிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. தீர்க்க முடிகிற பிரச்சனையா இருந்தால் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பரிகாரம் சொல்லி நம்ம தீர்வை கொடுத்துடுவோம். தீர்க்கவே முடியாத பிரச்சனையா என்ன பண்ணணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து துர்மரணங்கள்லாம் ஏற்படும் இல்லைங்களா? இதுக்கும் அமானுஷ்யத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
6ஆம் இடத்துல ராகு இருக்கு, அது கெட்டு போச்சு, அமானுஷ்யம் அங்க இருக்கா? நிச்சயமா உண்டு.
கனவுகள்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தோன்றும் போது வந்து அது வந்து லைஃப்ல வந்து நடக்கக்கூடிய சான்சஸ் இருக்கா அப்படின்னு?
அந்த கெட்ட திசாபுத்திகள் இந்த ராகு சம்பந்தப்படும் போது என்ன ஆயிடும் தெரியுங்களா? அந்த மாத்தி போகக்கூடிய அந்த வீடே பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம் நிறைஞ்சதா இருக்கும்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு சிறப்பான ஜோதிடர் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஜோதிடர் திருமதி காளீஸ்வரி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா வந்து ஒரு சில கேள்விகள் இருக்கு. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அமானுஷ்யங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம கேள்விப்படாத விஷயங்கள்ல ஒண்ணு இந்த அமானுஷ்யம். ஸோ அமானுஷ்யத்துக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? குறிப்பா இந்த ராகு கிரகத்துக்கும் அமானுஷ்யங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்குதுங்கம்மா. இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக 9 கிரகங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த 9 கிரகத்துல 7 கிரகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிழமை கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்க உருவ வழிபாடுகள், கோவில்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இந்த ராகு கேது மட்டும்தான் நிழல் கிரகம். அப்போ இந்த நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பாம்புடைய தலைப்பகுதின்னு சொல்லுவோம். இப்போ 5 தலை நாகம் அப்படின்னாலே ராகு தான். இப்போ இந்த உலகல் ரீதியான விஷயத்துல மீடியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிற பங்கு அப்படிங்கிறது ராகுடைய அமைப்பு இல்லாமல் இந்த மீடியா கிடையாது. அப்போ ஏன்னா படம் எடுக்கக்கூடிய தன்மை எப்படி பாம்பு படம் எடுக்குதோ அது மாதிரி இந்த ராகுடைய தன்மை படம் எடுத்தல் அப்படின்றது தான். இப்போ ஒரு சினிமா துறையா இருந்தாலும் சரி, உலகில் வணிகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் இந்த ராகுடைய பங்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் எப்படி நம்ம சாயா கிரகம்னு சொல்றோம் இல்லையா, நிழல் கிரகம். அப்போ நம்ம கண்ணுக்கு நேரா இருக்கிற கிரகங்கள் அந்த 7 பேரும், இந்த சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள்ல பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ராகுடைய பங்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்க அப்படின்னா நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால நமக்கு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இந்த ராகுடைய அமைப்புன்னு சொல்லிடுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள் இந்த கலிகாலத்திலையும் அது இருக்கா, நம்பப்படுதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். அப்போ ஒரு சில ஜாதகங்களை பார்க்கும்போது நமக்கே ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அந்த அமானுஷ்யங்கள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பகல் இரவு அப்படின்ற ஒரு விஷயமும் இன்பம் துன்பம்னு ரெண்டு கேட்டகரி இருக்கு இல்லையா? அப்போ அது மாதிரி அமானுஷ்யங்கிறதுல ரெண்டு பிரிவு இருக்கு. அது என்ன பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான அமானுஷ்யம்னு ஒன்று இருக்கு. இப்போ அருள்வாக்கு சொல்றாங்க, அதன் ரீதியான செயல்பாடுகள்ல ஒரு சித்தர் கோயில் வச்சு நடத்துறாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரிவாக வரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மாயாஜாலங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ராகுக்கே உரிய ஒரு விஷயம். அப்போ இது அமானுஷ்யம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுடைய தசாபுத்தி மாறும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒரு பிஸ்னஸ் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்கூல் குழந்தைங்க படிக்க ஸ்கூல் பக்கத்தில் வீடை மாற்றணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம மாற்றுவாங்க. அப்போது அந்த கெட்ட தசாபுத்திகள் இந்த ராகு சம்மந்தப்படும் போது என்ன ஆயிடும் தெரியுங்களா? அந்த மாற்றி போகக்கூடிய அந்த வீடே பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம் நிறைஞ்சதாக இருக்கும். அது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்தில் அது கிரகத்தை சேர்க்கையை வச்சு நம்ம சொல்லுவோம். இந்த சனி செவ்வாயோட சேரும்போது கருப்பசாமி ஆண் தெய்வம்னு சொல்லுவோம். சுக்கிரன் ராகு இது மாதிரிலாம் சேரும்போது பெண் தெய்வ வழிபாடுகள் நம்ம சொல்லுவோம். இதில் பாருங்க, ஒரு ஜாதக ரீதியாக 4ஆம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகுடைய திசையே நடக்குது அப்படின்னா அப்போ கரண்ட்ல அது வந்தோடனே வீட்டை மாற்றும். ஒன்றுமே இல்லை, ஈஸியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மகரத்தில் ராகு, சரிங்களா? இப்போ துலா லக்கணக்காரங்களுக்கு மகரம் 4வது வீடா வரும். மகரத்துல நின்று தசாபுத்தி நடக்குது அப்படின்னாலே அவங்க கண்டிப்பா அவங்க இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். அந்த சனி பகவான் வீடு 5வது வீதியாக வந்தான் இல்லையா? அப்ப அந்த இடமாற்றம் வீடு மாற்றங்கள் அப்படிங்கும்போது மகரத்துக்குண்டான இடம் என்ன? சுடுகாடு. அப்ப இந்த ராகு அப்படின்னாலே காளின்னு சொல்லுவோம், பத்ரகாளி. அப்ப இந்த மாதிரி உக்கிர வழிபாடு சுடுகாட்டில் வைத்து வழிபடக்கூடிய தன் தெய்வங்கள் எல்லாமே இந்த மகரத்தோட சம்மந்தப்படும். எக்ஸாக்டா அந்த இடத்துல நின்று தசாபுத்தின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமா அதுல பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் யாருன்னு எடுத்துக்கலாம். எப்படி? அதுல 3 நட்சத்திரம் இருக்கும். சூரிய பகவானுடைய நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், பிளஸ் திருவோணம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கும். இதுல சூரியனோட நட்சத்திரம் இந்த மகரத்துக்கு 6, 8 வரும். திருவோண நட்சத்திரம் அதுக்கு நேர் 7வது வீடா வரும். செவ்வாயோடைய நட்சத்திரம் 4, 10 கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த 4, 11 அப்படிங்கும்போது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் அப்போ உறவுகள்ல ஆண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்ன்றதை நம்ம சொல்லலாம்.
என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும்?
இப்போ 4ஆம் இடம்னா நம்ம வீடுன்னு சொல்லிட்டோம். அப்போ இடம் மாத்திட்டாங்க. அப்போ வீடு மாத்தினதுக்கு அப்புறம் பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாடு ப்ளஸ் இறைவனுடைய வழிபாடுகள் ரீதியான வீட்டில் நடமாட்டம் இருக்கான்னு கேள்விகள் அதிகமாக வரும். அதாவது சாமி நடமாட்டம் இருக்கா இல்லை கெட்ட சக்தி நடமாட்டம் இருக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ பெசிஃபிக்காக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் பாருங்க, நடு ராத்திரி நன்னிசையில் அந்த 1 to 3க்குள்ள ஒரு நடமாட்டம், வீட்டில் சலங்கை சத்தம், கொலுசு சத்தம் கேட்கும். இந்த ராகுனாலே கொலுசு சத்தம் கேட்குங்க வீட்டில், அந்த சவுண்டு கேட்கும், கலகலகலன்னு வளையல் சத்தம், கொலுசு சத்தம், நம்ம சொல்லக்கூடிய அந்த 1 to அந்த 3, 3:30 மாதிரி அப்படிங்கிற ஒரு டைமுக்கு வந்துச்சு அப்படின்னா அது அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட ஒரு வழிபாடு, ரத்த காட்டேரின்னு சொல்லுவாங்க. அது எந்த விதத்துலனாலும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அது நிச்சயமா அது பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அவங்க நிம்மதியான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ விடாது, தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கும், நிம்மதியான தூக்கம் இருக்காது, மரண பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு. நம்ம 2 கேட்டகரி சொல்றோம் இல்லையா, ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த 3 மணிக்கு மேல இருந்து இந்த 6 மணிக்குள்ள அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு கொலுசா சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் இதுக்கு என்ன கேட்டகரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு ப்ளஸ் இறைவனுடைய நடமாட்டம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்போ பெண் கிரகங்கள் சம்மந்தப்படுறாங்கன்னா உங்க வீட்டில் வழிபாடுகள் செய்யக்கூடிய அமைப்புகள்ல உங்களுக்கு பெண் தெய்வம் வலிமையா இருக்காங்க, உங்க வீட்டுல நடமாட்டம் இருக்குது, அவங்கள எடுத்து கும்பிடுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்ப சுக்கிரனா வருது அப்படின்னா கன்னி பெண்கள் இறந்தவங்களை எடுத்து கும்பிடக்கூடிய தன்மைகள் இது மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுத்துரும். சந்திரன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆன பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வரும். ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலும் அந்த பாதிப்பு ஆண்களுக்கா பெண்களுக்கா வீட்லையா வேலை பார்க்கக்கூடிய இடமா அப்படிங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியும். இப்போ நம்ம 4ஆம் இடத்துல இருக்கு, நம்ம வீட்டில் நம்ம சொல்லிட்டோம். 4ஆம் இடம் எதுக்கெல்லாம் பங்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாய் உறவு அடிக்குருசு பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நாம போய் மெடிக்கல் ரீதியாக நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஆனால் பெருசாக வந்து எந்த எஃபெக்டும் இல்லைன்னுலாம் நிறைய பேர் வர்றாங்க. இந்த ராகு கேது வந்து எதுக்கு கட்டுப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 18 சித்தர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? 18 சித்தர்கள்னா ராகுவுடைய திசையே 18 பேர், 18 அப்படிங்கிற வருஷம் தாங்க. அப்போ இந்த சித்தர் வழிபாடு கோயிலுக்கு நீங்க போங்க, கோவிலுக்கு போக விடாது. ராகு கேது சம்மந்தப்படும் போது கோவில் வழிபாடு எடுக்கவே விடாது. சரிங்களா? அப்போ சித்தர் கோவிலுக்கு போங்க, வழிபாடுகள் செய்யுங்கன்னு சொல்லும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் யோகத்தையும் கொடுக்க வல்ல ஒரு அமைப்பா இருக்கும் அப்படின்றது தான். அப்போ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குங்க, கண்கூட நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் வாடிக்கையாளர் பல விதத்துல வர்றாங்க. அப்ப நம்ம எடுத்து பார்க்குறோம், 4 இடத்துல ராகு, இவங்களுக்கே சுகஸ்தானம் பாதிக்கு, ரொம்ப அலைச்சலா இருக்காங்க, சொத்துல பிரச்சனை இருக்கான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காரகங்கள் அது வேலை செய்யும். அப்போ தாய்க்கு ஒண்ணுமே இல்லை, நிறைய மெடிக்கல் செலவு பண்ணிட்டோம், ஒண்ணுமே இன்னும் கியூரே ஆகலை, என்னங்க பண்றது, ஒரே கேள்வி. சரிங்களா? அப்போ நம்ம சொன்னது அமானுஷ்யத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை, அதாவது மந்திரம் ரூபத்துல பார்த்தீங்க அப்படின்னா தாயத்து, யந்திரம் கட்டுறது, கயிறு கட்டுறது, இது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கு. ஸோ ஒன்றும் இல்லை, அந்த கிரகத்தை எந்த வீட்டில் இருக்கு, என்ன கிரக வலிமை நட்சத்திரங்கிறத பார்த்து அந்த கோவில் வழிபாடை எடுத்துக்கோங்க. அங்கே மந்திரிச்சு தாயத்து போடுங்க. சந்திரன் சம்மந்தப்படுது, ஒன்றுமே இல்லை, தீர்த்தம் எடுத்து மூஞ்சில சலுப்பு நடிக்க சொல்லுவோம், கிழக்க நிற்க வச்சு அந்த மூஞ்சில அடிக்கும் போது அந்த அமானுஷன்னு சொல்லக்கூடிய நிழல் விலகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? இப்படி இதுவே இந்த சனி ராகு சம்மந்தப்பட்ட 4ஆம் இடத்துல இருக்குது, வீடு மாற்றி இருக்காங்க அப்படின்னா அவங்க போறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டில் வந்து ஒரு கர்மா நடந்திருக்கும், ஒரு மரணம் நிகழ்ந்து அதனுடைய எஃபெக்ட் அந்த வீட்டில் இருக்கு. நீங்க விசாரிங்க, விசாரிக்காம அந்த வீட்டுக்கு போயிட்டீங்க நம்ம சொல்லும்போது நிச்சயமா அது அப்படியே இருக்குங்க. ஜாதகத்துல என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். அதுல கேது சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சூசைட் பண்ணிக்கிறதில்ல, கயிறு போட்டு சூசைட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த கேதுக்கே உரிதான விஷயமா வரும். அதில் ராகு அப்படி வலுவாக இருக்காங்க அப்படின்னா மருந்து குடிச்சு இறக்கக்கூடிய. இப்போ நீங்கள் போன இடத்துல இது மாதிரி ஒரு கர்மா சம்மந்தப்பட்டிருக்கு, அவங்க நடமாட்டம் இருக்கிறதுனால தான் உங்களை பயமுறுத்துது, பெரிய அளவில் வளர்ச்சி இல்லை. பொதுவாக கெட்ட சக்திகள் உள்ளே வரும்போது நல்ல சக்தி வெளியில் போயிடும், நல்ல சக்தி வெளியில் போயிடும். ஸோ அப்போ வந்து நமக்கான நடக்கக்கூடிய ப்ராப்பராக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எதுவுமே நல்லதாக நடக்காது, பிரச்சனைகளாகவே இருக்கும். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி மனபயம் கொடுக்கும், ஆயுள் பயத்தை கொடுக்கும், உறவுகள் ரீதியாக ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ நீங்கள் தயவு செய்து குடும்பத்தில் ஒரு நிகழ்வு சுபமாக இருந்தால் நமக்கு எப்போவுமே மகிழ்ச்சி தான் இல்லைங்களா? எதிர்பாராத ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுன்னா முதல் விஷயம் உங்கள் ஜாதகத்தை பாருங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்கு, எந்த கிரகங்கள் ஆதிக்கமாக இருக்காங்க, ராகு கேதுவாக இருந்தால் எந்த மாதிரி கோவிலுக்கு போகணும், நம்ம எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக சேஃபாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்றதான். இப்போ ஒன்றாம் இடம் அப்படின்னு சொல்றது ஜாதகரை சொல்லுவோம் இல்லையா? அந்த ஜாதகர்னு சொல்லக்கூடிய ஒன்றில் ராகு தசை நடக்குது. அப்போ இதுல முழுக்க முழுக்க பாதிக்கப்படுறவர் யாருன்னா ஜாதகர் தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா எதிர்மறை சிந்தனை அதிகமாக இருக்கும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஒரு இடத்துல நிலைய நிற்கவே மாட்டாங்க. அவங்களே போய் பிரச்சனை தேடி விழுகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எக்ஸாக்டாக சொல்லிடலாம்.
இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த மாதிரியான அமானுஷங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது வந்து தெய்வ வழிபாடுகள் பண்ண விடாது அப்படின்னு சொல்லி பண்ணு.
ஆமா,
இப்போ இந்த அருள்வாக்கெல்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா, இதுல வந்து இந்த மாதிரி அமானுஷங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ தெய்வ வழிபாடு வந்து எப்படி எடுத்துக்கிறது, எப்படி முன் வைக்கிறது?
சரி, இப்போ ஒரு விஷயம் பாருங்க, தீர்க்கக்கூடிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. தீர்க்க முடிகிற பிரச்சனையா இருந்தால் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பரிகாரம் சொல்லி நம்ம தீர்வை கொடுத்துடுவோம். தீர்க்கவே முடியாத பிரச்சனையை என்ன பண்ணணும், இடத்த காலி பண்ணிடணும், அவ்வளோதான். இடத்த காலி பண்ணிட்டு அந்த திசைகள் புத்திகள் முடிகிற வரைக்கும் நீங்க எந்த மாதிரி வழிபாடுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ உதாரணமா பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சந்திரன் ராகு சேர்க்கை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். சந்திரன் செவ்வாய் பிளஸ் ராகு அப்படின்னா அம்மன் கோவில் மாரி அம்மன், அந்த கோவில்ல சந்திரன்னா பாலுங்க. அப்போ பாலாபிஷேகம் வாங்கி கொடுங்க. உங்க பேர்ல குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அபிஷேகத்துக்கு பேருக்கு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அதை கண் கூட பார்த்துட்டு வந்தீங்கன்னா சந்திரன்னா உடல் பிளஸ் மனம். அப்ப அம்மனுடைய உடலில் படக்கூடிய அந்த சந்திரனுடைய காரகம் பால். அப்ப அந்த அபிஷேகம் செய்யும் போது இந்த தசாபுத்தியில வரக்கூடிய பிரச்சனைகள் கண்ட்ரோல் ஆகும். எந்த இடத்துல நம்ம தொலைக்கிறோமோ அந்த இடத்துல தேடினாதான் அந்த பொருள் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த இடத்துக்குள்ளதான் தீர்வு இருக்கு. அந்த பரிகாரங்களை எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரெமெடி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. நிச்சயமா வழிபாடுகள் மூலியமாக அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு வழி சொல்ல முடியும். முழுக்க தீர்க்க முடியுமா அப்படின்னா நீங்க கேட்பீங்க, அப்போ பிரச்சனையே கிடையாதா, வழிபாடு செஞ்சா அது நல்லா இருந்திருப்போமா? நிறைய கேள்விகள் எழும்பும். நிறைய மழை பெய்யுது, மழை நம்ம நினைகிறோம், பட் நம்ம பரிகாரம் செய்யும்போது ஒரு கொடை பிடிக்கிற மாதிரி.
அந்த பிரச்சனைகளை தாங்கக்கூடிய வல்லமை, அதை விட்டு ஒதுங்கி போறக்கூடிய வல்லமை, நிச்சயமா வலுப்படுத்தக்கூடிய தன்மைகள் இந்த பரிகாரம் கொடுக்கும். தீர்க்கக்கூடிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ரெண்டு இருக்குது, சரிங்களா? அப்ப இந்த அமானுஷ்யத்துல ஜாதகர் பாதிக்கப்படுறாங்களா, உறவுகள்ல எந்த உறவு பாதிக்கப்படுதுன்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ லக்னத்துல இருந்தா ஜாதகர் பாதிக்கிறாங்கன்னு சொன்னோம். இப்ப இரண்டாம் இடத்துல ராகு இருக்கு, அமானுஷ்யம் அப்படின்னா இரண்டாம் இடம் பணம், காசு, பொருள். அப்போ பெரும் பணம் பிளாக் மணினாலே ராகு தாங்க. அப்போ ஒன்று கொடுத்து ரெண்டு மாத்திரை அப்படின்ற மாதிரியான நபர்கள் அவங்க கிட்ட நிறைய வருவாங்க. அதனால என்ன ஆயிடும்னா பாதிக்கப்படும் போது அதை இழந்துடுவாங்க, மிகப்பெரிய பணத்தை இழந்துடுவாங்க. அதனால என்ன ஆயிடும்னா குடும்பத்துல நிம்மதி கெட்டு போகக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க பேச்சை பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடியவங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா விகாரமா இருக்கும், பிரம்மாண்டமா பேசுவாங்க. அது பாதிக்கப்படும் போது அதனாலேயே அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வல்லமை நிச்சயமா இருக்கும். அதுலேயே மூணாம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னா மூணாம் இடம் மனசு. இப்போ எனக்கு ஏதோ நடக்குது, என் பின்னாடி ஏதோ நிற்கிறாங்க, நிச்சயமா நேரில் ஒரு கிளைண்ட் வந்து பேசுறாங்க, 3ல ராகு தசை ஆரம்பிச்சிருச்சு, ராகுடைய பார்வைகள் பாருங்க, 3 7 11 கண்ட்ரோல் வந்து லக்னத்தை கண்ட்ரோல் பண்ணிடும். என் பின்னாடி யாரோ நிற்கிறாங்க, நன்னல் நிற்கிற மாதிரியே இருக்குங்க, என் கூட யாரோ பேசுகிற மாதிரியே இருக்குதுங்கன்னு சொல்கிறாங்க. மூணாம் இடம் காது, ஒன்றுமே இல்லை, அவங்க சொல்கிறத ஃபுல்லாக நம்ம மொதல் உள்வாங்கணும், நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ உள்வாங்கிட்டு அவங்களுக்கான பரிகாரம் சொல்லும்போது ரெமெடி கிடைக்கக்கூடிய விஷயம். மருந்து மாத்திரை எடுத்து தீர்வு கிடைக்கிறது ஒரு ரகம், ஆன்மீக ரீதியாக போய் கோயில் வழிபாடுகள் செய்து தீர்வு கிடைக்கிறது ஒரு ரகம். இந்த ராகுக்கு இது கனெக்ட் ஆயினாலே ஆன்மீகத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரிக்கிறது, கயிறு போடுறது, இது மாதிரியான விஷயங்கள். எலுமிச்ச பழம், ராஜகனி எலுமிச்ச பழம், 5ல ராகுன்னா குலதெய்வம் கோயில போய் ராஜகனி வாங்கிட்டு வாங்க, தீர்வு கிடைக்கும் நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாலே பூர்வீகத்துல வசிக்க விடாது, ஆள் மனம் பாதிக்கப்படும். பூர்வீகத்துல வசிக்க விடாது, ஓட ஓட துரத்தும். அப்ப குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடிய தன்மை, பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏற்படும். அமானுஷ்யங்கள் 12 ராசி லக்னத்திலையும் ஏற்படும், எல்லா உறவுகளுக்குள்ளேயும் பாதிப்பை கொடுக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல எந்த பாதிப்பு வருது, அப்ப யாருக்கு என்ன தீர்வு நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். ஆறாம் இடத்துல ராகு இருக்கு, அது கெட்டு போச்சு, அமானுஷ்யம் அங்க இருக்கா? நிச்சயமா உண்டு. ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம், வேலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நிச்சயமா வேலைகள்ல கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ வயிறுன்னு சொல்லக்கூடிய உணவு முறைகள்ல ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, கடன் பெருத்த அளவுல மாறும். ஏன் மாறுது, எதுக்கு வாங்கணும்னே தெரியாது, தலகால் புரியாம வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு தலை, அஞ்சு தலை நாகம் போய் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போய் நம்மளை என்ன பண்ணிடும், லாக் பண்ணி விட்டுடும். வெளியில எங்கேயும் போக முடியாத அளவுக்கு லாக் பண்ணிடும். அப்ப இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் எந்த இடத்துல இருந்தா எந்த மாதிரி அமானுஷ்யங்கள் நம்ம சொல்லி அதுக்கான தீர்வு கொடுக்கறது நிச்சயமா முடியும் அப்படின்றதான். இப்ப ரெண்டாம் இடத்துல ராகு அற்புதமா இருக்குன்னா ராகுன்னா தாத்தா, தாத்தா பாட்டின்னு சொல்லுவோம். அப்போது உங்களுடைய தாத்தா பாட்டியில் சனி பகவான் நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சொல்கிறவங்களா இருப்பாங்க, குலதெய்வ வாக்கு சொல்லுவாங்க, கோயிலில் கருப்பசாமி வாக்கு சொல்கிறவங்களா இருப்பாங்க. வாக்கு அப்படி பலிதமாகும். நீங்கள் ஆன்மீக குடும்பத்தோட தொடர்புடையவங்க, உங்களுக்கும் அது தொடரும் நம்ம சொல்லலாம். ஏன்னா 2ஆம் இடம் பேச்சு வாக்கு, ஜாதகருக்கும் அது தொடரக்கூடிய தன்மை அந்த தசாபத்தி வரும்போது. அப்போ நம்மளை அறியாமல் இயக்கக்கூடிய சக்தி அமானுஷ்யம் ராகுக்கே உறுத்தியான ஒரு விஷயம். 8ஆம் இடத்துல ராகு. இந்த 8ஆம் இடத்துல பாருங்க, நிறைய பேருக்கு பிளாக் மணி சம்மந்தப்பட்டு கிட்டத்தட்ட 10 லட்சம் வருது, 10 கோடி வருதுன்னு சொல்றாங்க. நான் போனேன் இழந்துட்டேன்னு வருவாங்க. 8ஆம் இடம் புதையலுங்க. முதல் விஷயம் புதையல். ராகு தான் 5 தலைன்னு சொல்லிட்டோமா, ஒன்று வேண்டாங்க, ஒன்று வேணுங்க, ஒன்று உள்ளே இறக்கிரும், 5ம் யோசிக்கும். ஆனால் ஜாதகரை கொண்டு போய் உள்ளே போட்டு அமுக்கிரும். இப்போ 8ஆம் இடத்துல இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயத்துல லாக் பண்ணிடும். ராகுன்னா பார்த்தீங்கன்னா மது, மாது, சீட்டு, இது மாதிரியான போகங்களை கொடுக்க வல்ல விஷயம். அப்போ கவனமாக இருக்கணும், ஏதோ ஒரு ரூபத்தில் லாக் பண்ண வரப்போகுதுன்னு நம்ம சொல்லலாம். புதையல் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி போய் நிறைய பேர் திரும்பாமவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு நடந்தாலும் தசாபத்தி நடக்கும்போது இந்த புதையல்ன்ற ஒரு விஷயம் ஆசை பேராசையை தூண்டுறது ராகு. அப்போ அது அந்த அமானுஷ்யம் கண்டிப்பா உண்டு. அவங்க இடத்துல பங்காளி உறவு, 8ஆம் இடம் பங்காளி உறவு, அதன் ரீதியான அமானுஷ்யம் காணாம போகிறது, மருந்து குடிச்சு இறக்கிறது, இது மாதிரி சொன்னா மாறவே மாறாதுங்க. இந்த கலியுலகத்திலையும் அமானுஷ்யம் நிறைந்து இருக்கு. வெளியில நமக்கு தெரியாது, ஆனா நேர்ல வர்றவங்க சொல்றதுல பார்த்தா ரத்த கண்ணீரே வரும். அந்த அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய விஷயம். ஒரு குழந்தைங்க 8ஆம் இடத்துல ராகு கேது சாரத்துலங்க. அப்பனா என்ன லக்னமா இருக்கும்? கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 8ல ராகு பகவான் அஸ்வினில நிக்கிறாரு. புரியுதுங்களா? அஸ்வினில. இப்ப இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 12ஆம் அதிபதி தூக்கம்னு சொல்லக்கூடிய சூரியன் கேது சாரத்துல. இந்த குழந்தை இரவு பூரா என்ன பண்ணுமாமா, ஒரு மூலையில காலை கட்டிட்டு இப்படி உட்காந்துக்குமாமா. காலை கட்டிட்டு உட்காந்துக்கும். நைட்டெல்லாம் தூங்குறதே இல்லையாமா. அந்த தசாபுத்தி அந்த அமைப்புகள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப லீனாயிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, சாப்பிட கூட மாட்டேங்குது, ஏன் அழுகுதுன்னே கண்டுபிடிக்க முடியறதில்லன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க குழந்தைங்களே எடுத்துக்க பார்த்தீங்கன்னா தெரியும், பயந்துருக்காங்க, போய் மந்திரிங்க சீர் தட்டிருச்சுன்னா சொல்லுவாங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் உள்ள வரும்போது நம்மளுடைய மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனா அது மிக பெருசா நம்ம முன்னோர்கள் சொன்ன எதுவுமே வந்து பொய் கிடையாது. அப்ப அந்த குழந்தைகளுக்கு ரெமெடி என்ன? ராகு கேதுவோட தாக்கம் அதிகமா இருக்கு. 12ஆம் இடம் தூக்கம், தூக்கம் கிடையாது. 8ஆம் இடத்துல அமானுஷம் ராகு தட்டி எழுப்புது, தூங்க விடுறதில்ல, கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சித்திரவதையான ஒரு விஷயம், நமக்கே அரண்டு போன ஒரு விஷயம். நமக்கு அப்பப்போ ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்மளையும் மிரட்டிடும். இப்போ இதெல்லாம் இருக்கு. அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்லணும், ரெமெடி என்ன, கோச்சாரத்தில் பயன் பண்ணி சொல்லும் போது நிச்சயமா நம்மளால பரிகாரம் சொல்ல முடியுன்றது தான்.
சரிங்களா? அப்போ நிச்சயமா 8ஆம் இடத்தில் ஒருத்தருக்கு ராகு இருந்தாலே மறக்க முடியாத நிகழ்வை கொடுக்கும். இழப்பீடு உண்டு. அது அமானுஷ்யமா ஃபினான்ஸ் ரீதியாங்கிறத நம்ம எடுத்து பார்க்கும்போது அப்படியே மைனூட்டாக நம்ம எடுக்க முடியும். 9ஆம் இடம் ராகுனாலே அதை பாதிக்கப்படும் போது தந்தையுடைய மரணத்துல ஒரு மர்மம் இருக்கும். மர்மம்னாலே ரகசியம் தானே, அமானுஷ்யம்னு வந்துடும். வெளியூர் வெளிநாட்டில் போனாதான் பொழப்பு, அப்போதான் உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும் நம்ம சொல்லுவோம். 9ஆம் இடத்துல வந்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னா தந்தையுடைய காரகங்கள், தந்தையுடைய உறவுகள் சார்ந்த விஷயத்துல நிச்சயமா தொந்தரவை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். செகண்ட் ஒன், 10ஆம் இடத்துல ராகுனா தொழில்னு சொல்லுவோம். காலச்சக்கரத்துக்கு 10 மகரம். எந்த லக்னமா இருந்தாலும் 10ஆம் இடம்னாலே மகரமும் இயங்கும். காலச்சக்கரம் பேஸ் 50%னா லக்னத்துக்கு அந்த பேஸ் 50% எக்ஸாக்டா எடுத்து சொல்றதுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். அப்போ ஏற்றுமதி இறக்குமதி அது சார்ந்த வேலைகள் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். 10ஆம் இடம் ஜீவனம்னு சொல்றோம் இல்லையா? இந்த 10ல ராகு தசாபத்தி நடக்கு, பாதிக்கப்படுது. அப்போ தொழில் நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ராகு ஆரம்பிச்சதுல என்ன தெரியலைங்க, பலத்த அடிங்க, பல லட்சம் போயிடுச்சு, 3 கோடி 4 கோடி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ராகு நல்லா பார்த்துக்கோங்க, ஃபினான்ஸில் சனின்னா காயின்ஸு, சுக்கிரன்னா பார்த்தீங்கன்னா கையிருப்பு பணம், குருன்னா பேங்க் பணம், கஜானா கருவூலம், ராகுனா பிளாக் மணி. அப்பாற்பட்ட பணத்தில் விரிவு, அது 5 தலைன்னு சொல்லிட்டேன், எல்லா கிரகத்தை விட பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அப்போ பெரும் பணத்தை இழக்கக்கூடிய தன்மை, பெரும்பணம் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய குடுப்பனை அப்படிங்கிறது இந்த ராகத்துக்கே உறுத்த ஒரு விஷயம். தொழிலில் அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல இப்போ ஏதாவது மாற்றங்கள் பண்ணீங்களா? ஆமாங்க, தொழில் நிறுவனத்தை மாற்றினேன். ஏங்க அது இருண்டு கிடக்கா? ஆமாம் இருண்டு இருக்கு. ஏங்க பால் அடைஞ்ச கோகக்குள்ள கொண்டு போய் தொழிலை பண்ணால் அது பிள்ளை அந்த இடத்துல பேய் பிசாசு குடியிருக்கிற இடம், நீங்கள் போனால் அது உங்களை விடுமா? துரத்து துரத்தும் துரத்தும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? கேது சம்மந்தப்பட்ட அங்கே தீர்வு இல்லைங்க, தீர்வு கிடையவே கிடையாது. இடத்த தான் மாற்றணும். வேற கிரகங்கள்னா என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்கலான்றதை நம்ம சஜஷன் பண்ண முடியும். புரியுதுங்களா? இப்போ அமானுஷ்யம் புதஞ்சு கிடக்கு எல்லா உறவுகளுக்குள்ளும் சரி, அந்த 12 பாவக ராசிக்குள்ளேயும் நிச்சயம் அமானுஷ்யம் இருக்கு. ஜாதகருக்கு எந்த மாதிரி பாதிப்பு? 11ஆம் இடத்துல வந்துருச்சு ராகு, அமானுஷ்யம் அங்க என்னங்க இருக்கு? எல்லாத்துலேயும் அமானுஷ்யம் இருக்குன்றோம். 11ஆம் இடம் என்ன? லாபம், கூட்டம், சங்கம், நண்பர்கள். புதுசா ஒருத்தர் வருவான். ராகுன்னா அதர் கம்யூனிட்டி சம்மந்தப்பட்ட சமூகம், அவங்கனால தொந்தரவு வரும். நீ ஷாரிட்டி கழுத்து போட்ட, அவனுக்கு பணம் கொடுத்த, நான் ஏமாந்துட்டேன், மூத்த சகோதரம் அப்படிங்கிறது வரும். அப்ப தாத்தா உறவுகள்ல பெரிய உறவு, மூத்த உறவுகள்ல மர்மத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் அங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்கு எக்ஸாக்டா பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரிங்களா? 2, 12ஆம் இடத்து ராகு. 12ஆம் இடம் ஒருவருடைய நிம்மதியான தூக்கங்க, நிம்மதியான தூக்கம். 12ல ராகு இருந்துச்சுன்னு வைங்களேன். ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன், லேடிஸ் தான். 12ஆம் இடத்துல ராகு.
என்னன்னே தெரியலைங்க மேடம், அவங்களே சொல்றாங்க என்னன்னே தெரியலைங்க மேடம், எனக்கு பாம்பா வருது, பாம்பா எழுப்புது, கனவுகள் வருது, என்னைய அடிச்சு எழுப்புற மாதிரியே இருக்குது, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, கொலுசு சத்தமெல்லாம் கேட்குது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு, 4ஆம் அதிபதி நட்சத்திரம், 4ன்னா வீடு, வீட்டில் கொலுசு சத்தம், ராகுனா கொலுசு சத்தம் கேட்டோமா, சலங்கை சத்தம், வளையல் சத்தம், இதெல்லாம் கேட்கும்.
நான் இது கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ கனவுகளில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தோன்றும் போது வந்து அது வந்து லைஃப்ல வந்து நடக்கக்கூடிய சான்சஸ் இருக்கா அப்படின்னு?
நிச்சயமா இருக்கு. ராகுனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூச்சின்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப கனவுகள் வர்றது, பாம்பு வந்து கனவுல எழுப்பி விடுது, யாரோ வந்து அடிச்சு எழுப்புற மாதிரி இருக்கு, தேவையில்லாத கனவுகள் வந்து என்னை பயமுறுத்துதுன்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடம் தூக்கங்க. என்னதான் காலையிலேருந்து எந்திரிச்சு நம்ம வேலைக்காக ஓடு ஓடுன்னு ஓடுனாலும் நிம்மதியாக தூக்கங்கிற ஒன்று இல்லைன்னா மனுஷன் உடம்பு வீணாக போயிடும் இல்லையா? அப்போது அந்த தசாபுத்திக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ராகு என்ன நட்சத்திரம், என்ன வீடு, அந்த கிரக கோவில் எடுத்துக்கணும், இவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி தீர்த்தம் வாங்கிட்டு, ப்ளஸ் ராஜகணைன்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கி அவங்க தலகாணி கடியில் வச்சாங்கனாலே நிச்சயம் அந்த ராஜகணை வந்து மந்திரிச்சு நம்ம முன்னோர்களாக பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கட்டுவாங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத பேட் வைப்ரேஷன்லாம் அந்த எலுமிச்சம்பழம் உறிஞ்சிரும். அந்த வல்லமை அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. அதனால தான் எப்பேற்பட்ட பெரிய பழமாக இருந்தாலும் பலாப்பழமே பெருசுதான், ஆனால் ராஜகணின்னு யாரை சொல்கிறோம்? எலுமிச்சம்பழத்தை தான் சொல்கிறோம். ஒரு தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய படையல்ல கனிக்கு நிகரான ஒரு விஷயம் இல்லைன்னா அந்த படையலே வந்து முழுமை பெறாதுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ராகுடைய காரகத்துல அந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப வீரியமான ஒரு விஷயம். அப்போ தலகாணி கடையில் வைக்கும்போது அந்த கெட்ட விஷயங்கள் மாறக்கூடிய தன்மைகள் இருக்கும் அப்படின்றதான். இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அமானுஷத்துக்கு தீர்வு நிச்சயம் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து துர்மரணங்கள்லாம் ஏற்படும் இல்லைங்களா? இதுக்கும் அமானுஷத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா இருக்குதுங்க. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு 8 12ஆம் இடம், 6 6ஆம் இடம், இந்த மாதிரிலாம் நமக்கு பாதிக்கப்பட்ட இடமே 6 8 12 தான் சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல சம்மந்தப்படுது 4ஆம் இடம் சம்மந்தப்படுதுன்னா விபத்துக்கள் மூலியமான மரணத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 4ஆம் இடம் விபத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். 6 + 6ஆம் இடம்னா நோய்கள்னால மரணம் நிகழக்கூடிய ஒரு விஷயம், எதிர்பாராத. நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. ஏன்னா ராகு அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்ச கேன்சர் கட்டின்னு ஒரு விஷயம் வரும். இப்போ 6ஆம் இடம் சம்மந்தப்படும் போது கண்ணுக்கு தெரிஞ்ச கேன்சர் கட்டி தெரிஞ்சு அதனால பாதிக்கப்பட்டு மரணிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். சரிங்களா? 8ஆம் இடம்னா பயந்த கோளாறு, பேய் பிடிக்கிறது, இது மாதிரியான ஒரு தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணும். எதிர்பாராம திடீர் திடீர்னு குடும்பத்தில் ஒரு கெட்ட நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் பதிவாகும். ஸோ அது ஏன் அப்படிங்கிறது அந்த கிரகங்கள், அந்த நட்சத்திரங்கள், அந்த பாவகங்களை எடுக்கும்போது எந்த உறவு பாதிக்கும், யார் யார் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணணுங்கிறது நிச்சயமாக நம்ம சொல்ல முடியுன்றது தான். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒருவருடைய செயல்பாடுகளில் தசாபுத்தி மாறும்போது நமக்கு நடக்கக்கூடிய நன்மையும் தீமைகளும் மாறும். நல்லது நடக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிக்கப்படும் போது ஜாதகத்தை கண்டிப்பாக பாருங்க. ரெமிடி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம நல்லபடியாக அதுக்கான தீர்வு காங்கும்போது பரிகாரங்கள் கிடைக்கும். அப்போ இந்த அடுத்தடுத்த அசுபங்கள் நடக்கிறத நிச்சயமா தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
இந்த பரிகாரம்ங்கிற விஷயம் வந்து ஜாதகத்தை பார்த்து தான் வந்து நீங்க சொல்லுவீங்க இல்லைங்களா, தனிப்பட்ட முறையில்?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்ம பொதுவாக நம்ம யூடியூப்ல நம்ம பேசுகிறோம், ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைங்க பிறக்கிறாங்க, 5 நிமிஷத்து வித்தியாசத்தில் குழந்தை பிறக்குது. அந்த 5 நிமிஷத்துல வித்தியாசத்தில் பிறக்கிறவங்களுடைய வாழ்வாதாரமே மாறுது. அப்போது டைரெக்டாக ஒவ்வொரு லக்னத்துக்கு எத்தனை கோடி பேர் இருக்காங்க இல்லையா? அப்போ அத்தனை பேருக்கு ஒரே பலன் நடக்காது. உங்கள் ஜாதகம் தனித்தன்மை வாய்ந்த ஜாதகம். இப்போ குடியுரிமைன்னு நம்ம சொல்கிறோம், நம்ம நாட்டில் குடியுரிமைன்னு சொல்கிறோம். நமக்கான ஒரு குடியுரிமை, இந்த உலகத்தில் வாழ்றதுக்கான ஒரு குடியுரிமை நம்ம ஜாதகம் தான். புரியுதுங்களா? அப்போது அந்த ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பரிகாரம் அந்த வீடு நட்சத்திரத்தை எடுத்து சொல்ல முடியும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த அமானுஷ்யங்களும் அதை சார்ந்த இப்போ ராகுனால வந்து அமானுஷ்யங்கள் வந்து எந்த மாதிரியான தாக்குதல் வந்து ஏற்படுத்தும், இதற்குண்டான பரிகாரம் வந்து ஜாதகம் மூலியமாக தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.